Hi mister and miss Manpulu viewers, இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா இது வரைக்கும் நீங்க தருமபுரியிலேயே பார்க்காத ஒண்ணுதான் பார்க்க போறீங்க. அது என்னன்னா சூரியகாந்தி. அதாவது எனக்கு தெரிஞ்சு this is the first time. அதாவது இடையில இடையில இங்கிலீஷ் பேசுறேன்னு மன்னிச்சுக்கோங்க, டக்குன்னு வந்துருச்சு. அதாவது சூரியகாந்தி பூவை தருமபுரி மாவட்டத்துல விவசாயம் பண்ற இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது எந்த இடம், இதை பத்தி எப்படி விவசாயம் பண்றாங்க, இது நிறைய போட்டிருக்காங்களா, இது எப்படி பயிர் விளைச்சல் ஆகுறாங்க, இது அவங்களுக்கே தேவைக்கா, இது கொள்முதல் செஞ்சு வெளியில விற்கிறாங்களான்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா உங்க பேர் என்ன? அதாவது இடையில ஒண்ணு பேச மறந்துட்டேன். ஆக்சுவலா வந்து இந்த வீடியோவை நிறைய நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாக்குறீங்க. ஆக்சுவலா நீங்க ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த வீடியோவோட முழுமையான கண்டென்ட் உங்களுக்கு போய் சேராது. இடையில வந்து ஒரு சில மெசேஜ் வந்து வந்திருக்கும், அது உங்களுக்கு பயன்படுற மாதிரி கூட வகையில இருக்கலாம். அதாவது ஆனா உங்க பேர் என்ன? வணக்கம்.
ஆனால் வணக்கம்.
உங்க பேர் என்ன?
என் பேர் தருமன்.
தர்மன். ஓகேண்ணா. இது என்ன மாவட்டம், எந்த ஊர்ல, எந்த வட்டம், எந்த இடத்துல இருக்குங்க?
நான் தருமபுரி மாவட்டம், பெண்ணாகரம் டிஸ்ட்ரிக்ட், பிக்லி போஸ்ட்டு, மலையூர்.
பிக்கிலி மலையூர், மலையூர் கிராமம். சரிண்ணா, இப்போ இந்த சூரியகாந்தி போட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
இது வந்து நிலத்துல வந்து எல்லாமே போடுவாங்க. ஆனா இது இப்போ அந்த தண்ணியில தானே அதிகமா இருக்கும். இது எப்படி மேட்டு நிலமா இல்ல தண்ணி காட்டுற மாதிரிங்களா?
இல்லைண்ணா, இது வந்து மேட்டு நிலம் தான். மழை பெய்யணும். ரெண்டாவது இந்த பனிக்காக வர்றது தான் இந்த அளவுக்கு.
பனி.
தண்ணியெல்லாம் காட்டுறதில்ல.
சரிண்ணா, இது வந்து பனிக்காக மட்டும்தான் இந்த இடத்துல மட்டும்தான் வருமா?
ஆமாம் ஆமாம்
இது ஒரு உதாரணத்துக்கு இப்போ இது வந்து மலையூர் மேல இருக்கு மலையில, இது கீழே வந்து பாப்பார்பட்டி இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாண்ணா.
அந்த இடத்துல எல்லாம் போட்டா வருங்களா? இது வருங்களா?
வருங்க வருங்க.
ஆனா இப்போ தண்ணி அதுக்கு வந்து காட்டினா இந்த அளவுக்கு வராது. இப்போ எப்படி சொல்றது, இதுல வந்து பூ வந்து பெருசா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்.
அது எப்படின்னா
ஆனால் இந்த மண்ணுக்கு வந்து இந்த இடத்துல தண்ணியே காட்டாம கூட இந்த அளவுக்கு வருது. அதே பாப்பார் வீட்டில் போட்டாங்களே இந்த அளவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ இது என்ன பண்ண இந்த இடத்துல இருக்கிறது
இந்த இடத்துல இருக்கிறது வந்து செம்மண்ணுக்கு சேர்ந்தது.
செம்மண். செம்மண்ல இந்த சூரியகாந்தி பூ இதுக்கு வந்து இந்தந்த அறுவடை காலத்துல தான் போடணும்னு எதனா டைம் இருக்கு?
ஆமாம் ஆமாண்ணா.
எந்த மாசத்துல போடுறது?
இது வந்து ஆடி மாசத்துல போடுவோம்.
ஆடி மாசத்துல போறது.
ஆமாண்ணா.
இந்த ஆடி மாசத்துல இருந்து எத்தனை மாசம் இதுக்கு அந்த பூ வந்து நம்ம அந்த அறுப்புங்களே, அது 3 மாசம்.
ஆனால் இதுக்கு வந்து 3 மாதம்.
இப்ப இது ஆடி மாசம் போட்டு இப்போ வந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி 3 மாசம் முடிஞ்சிடும்.
ஆமாம். இப்போ ஆமாம், இது அறுவடை முடியுது.
இது அப்புறம் சாப்பிட்டுக்கிறீங்க. ஐயோ இருங்க. இது வருஷத்துக்கு ஒரு டைம் தான் போடுவீங்களா இல்ல கண்டினியூ 3 மாசம் 3 மாசம் இடையில போட்டுட்டே இருக்கலாம்?
இல்லைண்ணா, வருஷத்துக்கு ஒரு டைமு தான். வருஷத்துக்கு ஒரு டைமு தான். ஏன்னா எங்கள் ஏரியாவில் வந்து எல்லாம் வந்து மேடு தான். மேடு இருக்கிறது வந்து ஆடி மாதம் தான் எங்களுக்கு வெறப்பு காலம். வெறப்பு காலத்தில் தான் இதை நாங்கள் போடுவோம். வெறப்பு காலத்தில் போட்டோம்னாக்கா 3 மாதத்துல இது முடிஞ்சிடும்.
சரி, இப்போ இந்த சூரியகாந்தி பூ இருக்கு இல்லைங்களா, இந்த தோட்டம் ஃபுல்லுமே அங்கங்க ஏதோ ஒண்ணு ஒண்ணு இப்படி லைனா பாத்தி மாதிரி இப்படி இருக்கு.
ஆமாம்
இது பாத்தின்னு சொல்றதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்படி கால் வச்சு இப்படி லைனா போட்டிருக்கீங்க. இது ஃபுல்லாவே நீங்க போட்டிருக்கலாம்ல, நீங்க அது ஃபுல்லா போடல.
இல்லைண்ணா, ஃபுல்லாக போட்டுறதுக்காக இது நம்ம யூஸ்க்காக போட்டிருக்கிறது. அதே நம்ம இதை வந்து இது பண்ணி நம்ம வந்து விலைக்கு போடுறதா இருந்தால் நம்ம நிறைய போட்டிருக்கலாம். இது வந்து நம்ம யூஸுக்காக, தேவைக்காக.
ஓ, அதாவது உங்களுடைய தேவைக்காக நீங்க இது போட்டிருக்கீங்க.
ஆமாம்
சரி, நீங்க இது ஃபுல்லாவே போட்டு நீங்க அது கொள்முதல் பண்ணி உங்களுக்கு நிறைய லாபம் தானே. சூரியகாந்தி எல்லா இடத்துலயுமே ரேட்டு, சூரிய ஆயில் சொல்லிட்டு Sunflower ஆயில்னு நீங்க போட்டிருந்தா நீங்கள் நிறைய லாபம் பார்த்துருக்கலாம்ல.
ஆமாண்ணா. ஆனால் போட்டிருக்கலாம், ஆனால் யாரும் போடலை. இது வந்து நம்மளுக்கு தேவைக்காக ஆரம்பமாக போட்டு இது நாங்கள் அடித்து அதை காண அடி எண்ணெய் எடுத்து நாங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணிக்குவோம்.
எவ்வளவு இது போட்டிருப்பீங்க? இது அந்த பயிர்
பயிர் இது வந்து ஒரு 50 சென்ட்டு.
50 சென்ட். இந்த 50 சென்ட்ல விதைய நடுறதுங்களா இல்ல இது அந்த நாத்துன்னு சொல்லுவீங்களா?
ஆமாண்ணா.
நம்ம அந்த மாதிரி எடுத்து நடுறது, விதைய எடுத்து நம்ம லைனா நட்டுட்டு வரோங்க, அவ்வளவுதான்.
இல்லை விதைய நடுறது. ஆமாம். நட்டுக்கிறது.
இப்ப இதுல வந்து இது அந்த பூ இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
இப்ப இந்த பூ வந்து எப்படி சொல்றது, இந்த உங்களுக்கு தெரியுங்களா இந்த காலம் வந்துச்சுன்னா இது அறுக்கக்கூடியதுன்னு?
எங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா இது விளைச்சல வராதுக்கு முன்னே இந்த மாதிரி இருக்கும். இதே இன்னும் ஒரு 10 நாள் போயிடுச்சுன்னா இது அந்த பூவெல்லாம் சுருங்கிக்கும், காஞ்சி மாதிரி ஆயிரும்.
சூரியங்கிடும்,
அப்போ பார்த்து நாங்கள் அதை அறுவடை பண்ணிடுவோம்.
அறுவடை பண்ணிடுறீங்க. இப்போ இந்த நீங்க இதை அறுத்து உங்களுடைய தேவைக்கே வச்சுக்கிறீங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம்.
இப்போ இதை அறுத்து நீங்க என்ன பண்ணுவீங்க?
இதை அறுத்து இதை வந்து இப்படி போட்டு மேலே தட்டினாங்கன்னா அந்த விரையெல்லாம் கீழே விழுந்துடும்.
கீழே விழுந்துரும்.
ஆமாம். விழுந்ததுக்கு அப்புறம் நாங்கள் அதை காய வச்சு எடுத்து வச்சுக்குவோம்.
ம், எடுத்து நீங்க அது எதுக்கு எண்ணெய் காண ஆட்டி பயன்படுத்துவீங்க?
ஆமாம், காண ஆடி நாங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம்.
நீங்க இப்போ ஒரு சில இன்னொரு இடத்துல கேட்டேன், அங்க மேல வந்து அவங்க அது இந்த வெள்ளைக்கிறதை எடுத்து அதை ஏதோ இடிச்சு குழம்புக்கு போறதை யூஸ் பண்ணுவோம்,
ஆமாண்ணா. இதை வறுத்து அது பாதி இடிச்சிங்கனாக்கெல்லாம் அது மேலே இருக்க ஓடெல்லாம் உடஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை கிளீன் பண்ணிட்டு அதுக்கு உள்ளே இருக்கிறத வெள்ளையாக இருக்கிறத இடித்து குழம்பு போட்டோம்னா குழம்பு சூப்பர் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்டா இருக்கும்.
ஆமாம்.
அப்ப அவ்வளவுதான். நீங்க இது வெளியில இப்போ உதாரணத்துக்கு இது சரி, இப்போ ஒரு எவ்வளவு இது உங்களுக்கு கொள்முதல் ஆகும்? எத்தனை வல்லம்?
இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கெல்லாம் ஒரு 10 வரலாம்.
10 வல்லம் ஆகும். இந்த 10 வல்லம் நீங்களே வச்சுக்கிறீங்க. அது நீங்க சேல்ஸ் பண்ணா உங்களுக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும்ல.
ஆமாம், வச்சுக்குவோம். ஆனால் சேல்ஸ் பண்ணலாம். இது நம்மளுக்கு ஈஸியாக இருந்ததுனால நிறைய இருந்தால் நம்ம அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணலாம். இது கம்மியாக இருக்கிறதுனால நாமளே 2 டைம் காணானாக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி பண்டிகை டைமு குழம்பு விசேஷம்னா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கிறோம்.
சரிங்க. இப்போ நீங்க இது ஆரி தோட்டத்துல போட்டிருக்கீங்களா இந்த சூரியகாந்தி?
ஆமாம்.
இது ஆரி தோட்டத்துல தான் போடணுமா இல்ல வேற எந்த தோட்டத்துல வேணாலும்?
எங்கனாலையும் போடலாம், எந்த தோட்டத்தினாலையும் போடலாம்.
இப்போ அந்த சாமை, அந்த அவர்கொடி இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுல போட்டு நம்ம இதுவும் பண்ணா இது பயிர் வந்துங்களா?
ஆமாம். பயிர் வந்துடும்.
இப்போ இது லாஸ்டா இது வந்து பூ அறுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் இது வந்து திரும்ப பூ வருங்களா?
அவ்வளோதான், முடிஞ்சு.
ஒரு செடியில ஒரு பூ மட்டும் தான்.
ஒரு பூ தான், ஒரு செடியில ஒரு பூ.
இப்போ அதுல வந்து 2-3 பூ எல்லாம் பூத்துருக்கு.
ஆனால் இதெல்லாம் வந்து சும்மா இது வந்து சும்மா வந்து இருக்கிறது.
இது
இதுதான் இது மேலே வந்து இருக்கிறது தான். இது வந்து காஞ்சி போச்சு ஒடிச்சிட்டு இருக்கிறாங்க.
காஞ்சிருச்சு.
இது வந்து சும்மா கிளச்சி வந்து பூ வர்றது தான்.
இது 1 2 3 4 5 பூ கணக்குக்கு. அது ஒண்ணு காஞ்சிருச்சு.
ஆமாம், 5
இப்போ இதுல வந்து 4 பூ இருக்கு. இது வந்து வராது.
வரையாது, அது அப்படியே தான் இருக்கும்.
அதான்
இது ஒரே பூ, ஒரு செடிக்கு வந்து ஒரு பூ தான் பாரு. அதுலயும் இருக்குது 5 பூ இருக்குது. அதில் ஆனால் பார்த்தீங்கன்னா சும்மா சின்ன சின்னதாக இருக்கும், அதிகமாக இந்த மாதிரி பெருசாக வராது.
சின்ன சின்னதா, பெருசா வராது.
அதாவது கோலி சோடா படத்துல ஒரு டைலாக் ஒன்று வரும், அது எனக்கு சடனா இப்பதான் ஞாபகம் வருது. எனக்கு அது சரியா கூட ஞாபகம் வரல. ஒரு பூ ஒரு செடியில ஒரே பூ தான்ற மாதிரி சூரியகாந்தியில ஒரே ஒரு பூ தான் வருதுங்க. அந்த ஒரு பூவுக்கு தான் இந்த வந்து ஃபுல்லா இவ்வளவு விதைகள். இதுல தோராயமா இந்த விதைகள் இருக்கு. இதுதான் நம்ம எண்ணெய் ஆட்டுறது தான் ஆட்டுறது.
ஆமாம், இது உள்ள இருக்கிறது தான்.
இப்போ இதுக்கு நம்ம தண்ணி இருந்துச்சுன்னா இது தண்ணி இப்போ ஒரு சில இடத்துல வந்து நம்ம வந்து சூரியகாந்தி நிறைய பயிர் பண்ணி அதை நம்ம விற்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம்
இப்போ நார்மலா நம்ம தண்ணி காட்டி இது பயிர் செஞ்சீங்கன்னா நிறைய வருமா இல்லை எப்படி?
ஆமாண்ணா, நிறைய வரும்.
நிறைய வரும்.
தண்ணி காட்டி பண்ணுங்கன்னா நிறையாவும் வரும்.
ம்.
இன்னும் கொஞ்சம் பெருசு சைஸ் பெருசாகவும் வரும்.
ஓ, பூ பெருசா வரும்.
பெருசாக வரும் பூ.
இப்போ நீங்க அது தண்ணி காட்டி இங்க பண்ணலாம்ல?
இங்கே தண்ணி கட்டுற அளவுக்கு எங்களுக்கு இங்கே எங்கேயும் தண்ணி வசதி இல்லை.
தண்ணி வசதி இல்லை.
ஆமாம், மேட்டு நிலம்.
அதாவது மேட்டு நிலம் இயற்கையா பார்த்து மழை வர்றது, அதுல என்ன விளையுதோ விளைஞ்சிட்டு அது நம்மளுடைய அவங்கவுங்க தேவைக்கு அவங்க வச்சுக்கிறாங்க.
ஆமாம், இயற்கை வச்சுக்கிறது தான்.
இப்ப ஆரி விளையுது, இப்ப சூரியகாந்தி வேற என்ன விளையுதோ அவங்களுடைய தேவைக்கு அதை வச்சுக்கிறாங்க. மற்றபடி வந்து நம்ம இதை எடுத்து அதை கொள்முதல் விவசாயத்துல என்ன மார்க்கெட்ல போடுற மாதிரிலாம் இங்க கிடையாது.
ஆமாம்,
ஏன்னா அந்த அளவுக்கு விவசாயம் இங்க விளையறது இல்லை. அதாவது இடையில ஒண்ணு பேச மறந்துட்டேன். ஆக்சுவலா வந்து இந்த வீடியோவை நிறைய நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாக்குறீங்க. ஆக்சுவலா நீங்க ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த வீடியோவோட முழுமையான கண்டென்ட் உங்களுக்கு போய் சேராது. இடையில வந்து ஒரு சில மெசேஜ் வந்து வந்திருக்கும், அது உங்களுக்கு பயன்படுற மாதிரி கூட வகையில இருக்கலாம். அதாவது இந்த வீடியோல வந்து எப்படி விவசாயம் பண்றாங்கன்றதை மட்டும் தான் நீங்க பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. அதாவது பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு நேரடியா வந்து தேவைப்படுது, நான் சூரியகாந்தி பூ விதை வேணும், இல்ல வேற ஏதோ ஒரு பொருட்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்க நேரடியா அவங்க கிட்ட வாங்கிக்கலாம். அதுக்குதான் இந்த வீடியோ வந்து முழுமையா பாருங்க அப்படின்னு சொல்றது. அவங்களுடைய நம்பர் வந்து கீழே கான்டாக்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேங்க. உங்களுக்கு தேவையாக இருந்தால் அவங்க வந்து இப்ப வெளியில போறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இன்கேஸ் இதை வந்து எப்படி பயிர் பண்ணலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு ஆலோசனைகள் கேட்கறதா இருந்தா நீங்க அவங்களுடைய நம்பர் கொடுக்குறேன், நீங்க ஆலோசனை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கேட்கலாம்.
ஆனா இதுக்கு வந்து மருந்து வேணா போடுவீங்களா? இந்த பூச்சி எல்லாம் வரும் இல்லைங்களா, இதுக்கு வந்து நோய் வர்றது, இப்ப இது இடையில அந்த ஓட்டை இருக்கு இல்லையா, புழு சாப்பிடுறது, இந்த பூ இருக்கக்கூடிய அந்த புழு இந்த மாதிரிலாம் வரும்.
ஆமாண்ணா. ஆமாம்,
இதுக்கு என்ன மருந்து தெளிப்பீங்களா? இல்லை எந்த மருந்து
ஆனால் இதுக்கெல்லாம் எந்த மருந்தும் இல்லை. இதுக்கு நோயும் வந்து அதிகமாக பட்சம் வரதில்லை.
வராது.
ஏன்னா இது இயற்கையாக விளையாடுறதுனால அது வரதில்லை. ஈரம் பத்தா கம்மியாக இருந்தால் பூ கொஞ்சம் சன்னமாக வரும். மற்றபடி ஈரம் கரெக்டாக இருந்துச்சுனாக்கெல்லாம் பூ நல்லா பெருசாக வரும். இதுல எந்த பூச்சியும் உட்காராது, உட்காரதும் இல்லை. தேவைன்னா நம்ம மருந்து அடிக்கலாம், நமக்கு அந்த அடிக்கிற மாதிரி அதில் எது பூச்சி உட்காரதில்லை.
அப்ப அதாவது விவசாயிகளுக்கு இது ஒரு பெனிஃபிட் தானே. அதாவது எல்லா பயிரிலுமே பூச்சி இருக்கு, அதுக்கு உரம் வேணும், அதுக்கப்புறமேட்டு மருந்து அடிக்கணும். ஆனா இதுல ஒண்ணு மட்டும்தான் பூச்சி வராதுன்றாங்க. அப்ப இது எல்லாருமே பயிர் செய்யலாம்ல, ஏன் இது வந்து அதிகமா பயிர் செய்யறது இல்ல?
பானி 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 கேக்கே தண்ணி எனக்கு என்ன வேணும்?
பானி, அதாவது தண்ணி வேணும், தண்ணி இல்லையே. சரி ரைட், அதெல்லாம் நம்ம பேச முடியாது, அது இயற்கையா பார்த்து கொடுக்கறது. இங்க மலையூர் மேல இருக்கிறதுனால அவங்களுக்கு தண்ணி இல்லை. இப்ப மழை வர மாதிரி இருக்கு. ஸோ அந்த வீடியோ தெரியுதுங்களா? ஓகேங்களா? நான் இதுக்கு இப்போ வந்து உரம் எதனா போடுவீங்களா அதுல?
இல்லைண்ணா, உரம் போடுறது
இப்போ இது சப்போஸ் இது நீங்க உரம் போட்டீங்கன்னா இன்னும் அந்த பூ வந்து பெருசா வரும் இல்லைங்களா?
இல்லை, வாய்ப்பு இல்லைண்ணா.
வாய்ப்பு இல்லை.
இது அதாவது நீ உரமே போட்டாலையும் அது வரது அவ்வளோதான்.
மழை இருந்த எந்த பதம் ஈரம் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பூ வந்து பெருசா வரும்.
ஆமாம், பூ ஆமாம் வருது,
அதை தாண்டி போது அது உரமே போட்டாலும் வராது.
வராது.
ஆனா இந்த தண்டுல பெருசா தானே இருக்கு. இவ்வளவு ஒரு கிட்டத்தட்ட எப்படி சொல்றது, இதே கரும்பு மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கா தானே இருக்கு.
ஆமாண்ணா, ஆமாம்.
இது இவ்வளவுதான் ஹைட்டு.
ஆனால் இதுக்கு வந்து என்ன எந்த உரமும் போடல, தண்ணியும் காட்டல, மருந்தும் அடிக்கல, இன்னும் வரலையும். ஆச்சு, அறுவடை முடிய போகுது.
ஓ, இது இந்த சூரியகாந்தி பூ இவ்வளவு ஹைட்டு வளருங்களா? இதுக்கு மேல ஒன்றும் ஹைட்டு, இதுதான் ஹைட்டு.
ஆமாம், இது ஆயிட்டு இவ்வளோதான் வருது. என்னன்னு ஒரு கொஞ்சம் வரும், இன்னும் மட்டமாகவும் இருக்கும்.
ம் சரிங்களா. இது இப்போ இந்த சூரியகாந்தி பூ தருமபுரி மாவட்டத்துல மலையூர் என்ற கிராமத்துல விளையுது.
ஆமாம் ஆமாம்.
இந்த தருமபுரியில வேற எங்கேயா இந்த மாதிரி நீங்க பயிர் செஞ்சு நீங்க பாத்திருக்கீங்களா விளைஞ்சு?
இல்லைண்ணா, இன்னும் வேற ஏரியாவில் எங்கேயும் பார்த்ததில்ல. இந்த ஊர்ல மட்டும்தான் இந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க.
சரி, உங்களுக்கு இது எப்படி இந்த ஒரு ஆலோசனை தோணுச்சு, இந்த சூரியகாந்தி பூ இங்க போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு?
ஆமாம், ஆனால் இது இன்னைக்கு இருந்து போடுறதில்ல. இது நாங்கள் பிறக்காததுக்கு முன்னே இருந்தே இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
எங்கள் தாத்தா உங்க காலத்துல இருந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஓ, அப்ப இருந்து போட்டுட்டு இருக்கிறத நீங்க அப்படியே கண்டினியூவா போட்டுட்டு வரீங்க.
ஆமா, நாங்கள் அப்படியே கண்டினியூ போட்டு வரோங்க.
வேலாஜி, இது எப்படின்னா விதை வந்து அதெல்லாம் ரெடி பண்ணி விதை வச்சுக்குவாங்க.
ஆ
மாசானா வந்து பார்த்தீங்கன்னா அது இது அறுவடை டைம் ஆடி மாசத்துக்கு வந்து அந்த பழைய விதையை எடுத்து வந்து போடுறது.
ம் ம்
திருப்பி வந்து ஒவ்வொரு மானம் மட்டும் எடுத்து வச்சு போடுறது.
ஆமா, வச்சுக்கிறது தான், விதைக்கு வச்சுக்கிறது,
கரெக்டுங்களா?
சரி.
வச்சுக்கிறது தான் மற்ற யூஸ் பண்றது.
கோயில் கலசத்துல இருக்கிறது ஒண்ணு, மலைவாழ் மக்கள் கையில இருக்கிறது ஒண்ணுன்னு சொல்லி ஒரு சில படத்தெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஆமா ஆமா.
அப்ப பேசுவாங்க. ஏன்னா அவங்களாம் கரெக்டா வச்சு அது வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க, அதனால அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க.
இப்போ இப்போ இது இருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த பூ ஏன் வாடி இருக்கு?
ஆமா, அவ்வளோதான். இது அறுவடை டைமு.
ஓ, அறுவடைக்காக இப்ப கீழே வந்துருச்சு.
ஆமா, வாடி இருக்கு.
இதுக்கப்புறம் இது இப்போ சூரியன், அதாவது சூரியன் திசையை நோக்கி வந்தா ஆட்டோமேட்டிக்கா இந்த பூ அப்படியே திரும்பி வருவாங்க இல்லையா?
ஆமாண்ணா.
அந்த மாதிரிலாம் இப்போ இது திரும்பாதுங்களா?
இல்லைண்ணா, வாய்ப்பு இல்லை.
எல்லா பூவுமே இனிமேல் திரும்ப வாய்ப்பு கிடையாது. அது எந்த டைம்ல பூ வந்து சூரியன் இப்படி இப்படி சூரியன் கிழக்கு திசையை நோக்கி இருக்கும்?
ஆனா அது வந்து இந்த விதை வந்து முத்தாத்துக்கு முன்னதான் அந்த மாதிரி இருக்கிறது, இப்படி இருக்கும்.
ம் ஆ
அப்போ பார்த்தீங்கன்னா இந்த விதை முத்த முத்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா அது வெயிட் ஆகணும், கிளம்பாடிங்க.
ஓகே. அதாவது பூ இப்படி இருக்கும்போது சூரியன் கிழக்கு நோக்கி இருந்துச்சு அப்படின்னா அந்த கிழக்கு நோக்கி இருக்கும்.
ஆமா
திரும்ப மேற்கு சைடு வரும்போது அமரும்போது ஆட்டோமேட்டிக்கா.
ஆமா.
சரி, இது அதாவது உங்களுக்கு இது காரணம் தெரியுமான்னு தெரியல, ஏன் சூரியனை பார்த்தா மட்டும் இந்த பூ வந்து அதை நோக்கி திசையை திரும்புது?
ஆனா அது என்னன்னு தெரியல எங்களுக்கு. அது
இல்ல உங்களுக்கு விவசாயம் பண்ணிருக்கீங்களே, நீங்க என்னைக்காவது இதை யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை, யோசிக்கல. இது அந்த பூ வந்து சூரியனை பாக்குறதுக்காக அது எப்படின்றது வந்து நாங்க இதுக்கு முன்னே யோசிக்கல.
ஒருவேளை இதுதான் அந்த லவ் கனெக்ஷனும், சூரியகாந்துக்கும் சூரியனுக்கும் உள்ள ஒரு லவ் பாண்டிங். அதனாலதான் வந்து ரெண்டு பேர் சேர்ந்து லவ் பண்றாங்க.
It's a magnetic force.
அது ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம். அதாவது இதுல வந்து பச்சையம் இருக்கு, சூரியகாந்தில இருந்து வந்து ஒளிச்சேர்க்கை மூலியமா வந்து இது வந்து ஐயோ சயின்ஸ் எல்லாம் மறந்து போச்சு, நான் படிச்சதெல்லாம் ரொம்ப காலம். அதனால அதனுடைய தேவைக்காக இது வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணுது, அதுக்கப்புறம் இதுல இருந்து எடுத்துக்குது. அதனால ஒரு கண்டிஷன் மேல அது அதாவது அறுவடை ஸ்டேஜ் வந்துட்டதுனால அது அப்படியே ஆட்டோமேட்டிக்கா அது வந்து வெயிட் தாங்காதனால கீழே டவுன் ஆயிருது.
ஆமாம்
ஓகேண்ணா, ஓகேண்ணா. இந்த வீடியோவுக்கு இறுதியாக வந்தாச்சு. ஸோ இவ்வளவு நேரம் நமக்காக தர்மன் அண்ணா நம்ம இந்த சூரியகாந்தி பத்தி தருமபுரியில எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவருக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த சூரியகாந்தி எங்கேயும் விளைச்சல் பண்ணது கிடையாது. இங்கதான் நான் வந்து தெரிஞ்சு இங்க வந்து இதனுடைய பயிர் விளைச்சலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அண்ணா வணக்கண்ணே, நன்றிங்கண்ணே. அண்ணா, இப்போ நம்மளுடைய மிஸ்டர் மண்புழு சேனலுக்கு நீங்களும், அதாவது இப்போ நாங்க பயிர் செஞ்ச மாதிரி நீங்களும் பயிர் செஞ்சீங்கன்னா அவங்களுக்கும் பெனிஃபிட், நீங்களும் விவசாயத்துக்கு சொல்லலாம் நல்லா இருக்கும். இல்ல, இந்த சூரியகாந்தி பூ இருக்கு இல்லைங்களா, இப்போ நீங்க மட்டுமே பயிர் செய்யறீங்களே, இது என்னென்ன மண்ணுல எங்கெங்கெல்லாம் பயிர் செஞ்சா வரும், அதை வந்து எல்லா இடமும் செய்யும்.
ஆமாம் ஆமாம். ஆனால் எல்லா இடமும் செய்யலாம். எல்லா இடத்துலையும் போட்டாக்களே எல்லா இடமும் வரும்.
அதை உங்க வாயால நீங்களும் பயிர் செஞ்சீங்க, உங்களுக்கும் அதை வீட்டுக்கு உபயோகப்படும்னு எடுத்து வைங்கன்னு நீங்களே உங்க வாயால சொல்லுங்க.
ஆனால் இது நீங்களும் இந்த பயிர் செஞ்சால் உங்கள் வீட்டுக்கு உபயோகப்படுத்தும். நீங்களும் விதையை போட்டு நீங்களும் பயன்படுத்தலாம்.
சரிண்ணா, அப்படியே மிஸ்டர் மண்புழு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
சரி.
லைக் பண்ணிருங்க அப்படியே.
அவர் அண்ணாக்கு வந்து வெக்கம் வந்துருச்சு, அதனால எதுவுமே சொல்லல. நன்றிண்ணா.